கொலோசெயருக்கு எழுதின நிருபம். சத்தியத்தை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கண்டிப்பா அந்த சத்தியத்தின்படி நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொலோசெயர் முதலாம் அதிகாரம், முதலாம் அதிகாரத்துல 20வது வசனத்தை வாசிங்க பாப்போம். இயேசு சிலுவையில சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினாரா. நம்புறவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாய் இங்க கவனிங்க, கடவுளாய் இருந்த இயேசு, அண்ட சராசரங்களை உருவாக்கின கடவுளாய் இருந்த இயேசு எதற்கையா அந்த பூமியில வந்து ரத்தம் சிந்தினார்? ஒரே பிரதான நோக்கம் என்னன்னா, சுத்த தமிழ்ல சொல்லணும்னா, நான் நிம்மதியாய் வாழ்வதற்காக தான் இயேசு ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்தவங்களை மனதார வாழ்த்தி சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு, நீங்க நிம்மதியா இருக்கணும்னு, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு அவர் உயிரே விட்டுருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு கடவுளை எங்க தேடினாலும் கிடைக்காது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தின, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்காக ஒரு அத்தனை ரத்தத்தையும் சிந்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கெத்செமனே தோட்டத்திலேயே ரத்தத்தை சிந்தினார். ஆமாவா இல்லையா? வியர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. நல்லா கவனிக்கணும். அது மாத்திரமல்ல, இயேசுவை வாரினால் அடித்தார்கள், முள்முடி சூட்டினார்கள், அப்பொழுதும் சரீரத்திலிருந்து ரத்தம் சிந்தப்பட்டது. இறுதியாக இயேசுவை சிலுவையில் அறையும் போதும் ரத்தம் சிந்தப்பட்டது. கடைசியா ஈட்டியை எடுத்து விழாவுல குத்துறாங்க. அப்ப என்ன வருது? ரத்தமும் ஆமா புறப்பட்டு வந்தது. அதோட அர்த்தம் என்னன்னா, இதுக்கு மேல அவர் சரீரத்துல சிந்த ரத்தம் ஒரு துளி ரத்தம் கூட இல்லை. அத்தனை ரத்தத்தையும் சிந்த ஒரே காரணம், நான் நல்லா இருக்கணும்னு. ஹல்லேலூயா. இதுக்கு பேர் தான் சமாதானம். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒரு துளி ரத்தம் கூட இல்லாம, ரத்தம் போனா எவ்வளவு வலிக்கும் தெரியுமாங்க? ரத்தம் போறது எவ்வளவு வேதனை தெரியுமா? ரோட்ல அடிபட்டு இருக்கவங்கள பாருங்க, வேதனையா இருக்கு, தண்ணி தாங்க எடுக்குமாங்க. ஆனா இயேசு கிட்டத்தட்ட கவனிக்கணும், கிட்டத்தட்ட 18 மணி நேரத்துக்கு மேல பாடுபட்டு ஒவ்வொரு சொட்டு ரத்தமா சிந்தினார். ஏன் தெரியுமா? ஏன் முத்துக்குமார் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் பெருமாள் குளத்தில் இருக்கிற என் பிள்ளைகள் என்ன செய்யணும், சமாதானமா இருக்கணும்னு சிந்தினார்னா அவருக்காக நல்ல தலைக்கு மேல கையை தட்டி நல்ல நன்றி செலுத்திடலாமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட சமாதானம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு இந்த தெருவின் பிள்ளைகளுக்கும், இன்னைக்கு இங்க வந்திருக்கிற பிள்ளைகளுக்கும் இயேசுவின் ரத்தத்தால் சமாதானம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியும் சொல்லுகிறார். வாசிங்க பாப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம். இயேசு கிறிஸ்து வருவதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பாக, எத்தனை வருஷத்துக்கு முன்பாக? 700 வருஷத்துக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய பாடுகளை பார்க்கிறார். பார்த்து அவர் ஒரு அதிகாரம் முழுவதும் எழுதினார். என்ன அதிகாரம்? 53ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறார்? வாசிங்க பாப்போம்.
காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நான் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி ஆக்கினை தீர்ப்பை இயேசு ஏற்றுக்கொண்டார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. எங்க இந்த வசனத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா? இங்க கவனிங்க. எனக்கு வரக்கூடிய தண்டனைய, நான் வாங்கக்கூடிய பிரச்சனைய, இங்க கவனிங்க, என் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைய, என் பரம்பரைக்கு வரக்கூடிய தண்டனைய அவர் ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு நான் சமாதானமா இருக்கேன். இயேசு மட்டும் நம்ம நியாய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்ம வாழ்க்கையே நிம்மதி இருக்காதுங்க. உலக பாசல சீரழிஞ்சு செங்க சுமந்திருப்போம். ஆனா நம்ம நல்லா இருக்க காரணம் முத்துக்குமாருக்கு வரக்கூடிய தண்டனைய, உங்களுக்கு வரக்கூடிய தண்டனைய, உங்க மூதாதையர்கள் செய்த சாபத்தை, உங்க குடும்ப வழி வந்த சாபத்தை அவர் சிலுவையில சுமந்து ஜெயித்ததுனால இன்னைக்கு அவர் ரத்தம் நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்வை தந்திருக்கிறது. அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க அவங்கள பார்த்து, அவர் உன் தண்டனையை ஏத்துக்கிட்டாரு, இல்லைன்னா வாழ்க்கை வம்பாவே இருக்கும். அவர் ரத்தம் சிந்தினதுனால இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கிறோம். கையை தட்டி கத்துற கிருபை உள்ள தேவ பிள்ளைகள், ஆமென், உணர்ந்த தேவ பிள்ளைகள், என்னுடைய தண்டனையை என் இயேசு ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு நாங்க ஆசீர்வாதமாய் இருக்கிறோம். என்ன கேட்கிற சகோதரா சகோதரியே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாய் இயேசு உன்னுடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டதுனால தான் இன்னைக்கு நீ தண்டனை இல்லாம நிம்மதியா இருக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, இதைத்தான் இயேசுவும் சொல்றார் பாருங்க.